Uttar Pradesh மொரதாபாத்னு சொல்லப்படுற பகுதியில பித்தளை தொழிற்சாலை உரிமையாளரை மர்ம நபர்களால தாக்கப்பட்டு இறந்து போனதா சொல்லப்படுது. அவருக்கு என்ன நடந்திருக்குன்றத பத்தி இன்னைக்கு கொஞ்சம் டீடைலா பாத்துடலாம். Welcome to T F T crime. நான் உங்கள் பிரியா. நம்ம சேனலுக்கு புதுசா வர வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் ஒன்னு கொடுத்துருங்க. நீங்க கொடுக்கிற ஒவ்வொரு லைக்குமே அடுத்தடுத்து நான் வீடியோ போடுறதுக்கான புது உத்வேகமா இருக்கும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். உத்தரப்பிரதேசத்துல இருக்க மொரதாபாத்னு சொல்லப்படுற பகுதியில வாழ்ந்துட்டு வரவர் தான் முப்பத்தி ரெண்டு வயதான அனில் சௌத்ரி. இவரு பித்தளை தொழிற்சாலையை நடத்திக்கிட்டு குடும்பத்தோட அதே பகுதியில தான் வாழ்ந்துட்டு வராரு. அனில் சௌத்ரியோட அப்பாவுக்கு மூன்று மகன்கள் இருக்கிறதா சொல்லப்படுது. அதுல அனில் சௌத்ரி தான் மூத்த மகனா இருந்து வராரு. இவருடைய அப்பா சிறு வயதுல இருக்கும் போதே பித்தளை தொழிற்சாலைகள்ல வேலை பார்த்து படிப்படியா முன்னேறி சொந்தமா பித்தளை தொழிற்சாலையும் நடத்திட்டு வந்திருக்காரு. இந்த தொழிற்சாலையில அவருடைய மூன்று மகன்களுக்கும் தனித்தனியே அமைச்சு கொடுத்து இதை தொடர்ந்து அவருடைய திறமையால மூன்று மகன்களையும் தொழிலதிபரா உருவாக்கி இருக்காரு. இதுல மூத்த மகனான அனில் சௌத்ரி தான் தன்னோட அப்பாவுக்கு ஆரம்ப காலகட்டத்துல இருந்தே உதவிகரமா இருந்து வந்ததா சொல்லப்படுது. அப்படி அப்பாவால அமைச்சு கொடுத்த தொழிற்சாலைகளை திறம்பட செயல்பட்டு மூன்று நபர்களுமே நல்லபடியா நடத்திட்டு வந்திருக்காங்க. இந்த சூழல்ல தான் சௌத்ரியோட அப்பா அவருக்கு திருமணம் செஞ்சு வைக்கணும்னு நினைக்கிறாரு. அவர் நினைச்சபடியே தனுன்னு சொல்லப்படுற பெண் கூட திருமணத்தையும் நடத்தி முடிக்கிறாரு. இவங்களுடைய திருமணம் இரு வீட்டார் சம்மதத்தோடையும் ரொம்ப கோலாகலமா நடந்ததா சொல்லப்படுது. சௌத்ரியோடைய திருமணத்துக்கு பிறகு அடுத்து இருக்கிற இரண்டு சகோதரர்களுக்கும் அவருடைய அப்பா நல்லபடியா திருமணம் செய்து வைத்து அவங்களையும் செட்டில் பண்ணிருக்காரு. சௌத்ரி திருமணம் முடிஞ்ச பிறகு தன்னோட மனைவியான தனு கூட ரொம்பவே பாசமாவும் அன்பாவும் நடந்துகிட்டு வந்திருக்காரு. இந்த தம்பதிகள் இருவருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து நல்லபடியா வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. அந்த சமயம் தனு கர்ப்பமடைஞ்சு எட்டு ஒன்பது மாதத்திலேயே ஒரு பெண் குழந்தைய பெற்றெடுத்திருக்காங்க. அந்த பெண் குழந்தைக்கு மான்வியான் பெயர் சூட்டி சந்தோஷப்பட்டிருக்காங்க. இவருக்கு முதல் குழந்தை பிறந்து கொஞ்சம் வருடங்கள்லயே இரண்டாவதாவும் ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு. அதன் பிறகு இந்த இரண்டு பெண் குழந்தைகளையும் நல்லபடியா வளர்த்து ஆளாக்கிறதுக்காக பல கனவுகளை கண்டுட்டு வந்தாரு. பல முறைகளுக்கு மேல தன்னோட மனைவியான தனு கிட்ட தன்னுடைய இரு குழந்தைகளையும் ஒரு டாக்டராவோ ஒரு இன்ஜினியராவோ இல்ல வக்கீலுக்கோ படிக்க வைக்கணும்ன்ற ஆசை அவருக்கு இருக்கிறதா சொல்லியிருக்காரு. சௌத்ரியோட இரு பெண் குழந்தைகள்ல மூத்த மகளான மான்வியா அவங்களுடைய அப்பா மேல அளவு கடந்த அன்போட இருந்து வந்திருக்காங்க. இந்த சூழல்ல தான் கடந்த ஜூன் பதினாலாம் தேதி இரவு பன்னெண்டு மணி அளவுல அந்த பகுதியில இருக்கிற ஒரு காவல் நிலையத்துக்கு போன் கால் வருது. அந்த போன் காலை அட்டன் பண்ணி பேசின காவலர்கிட்ட மறுமுனையில இருந்து தனு பேச ஆரம்பிக்கிறாங்க. தன்னோட கணவரான சௌத்ரிய மர்ம நபர்கள் தாக்கி ரத்த வெள்ளத்துல அவர் இருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. அதோட அந்த மர்ம நபர்கள் தன்னோட வீட்டுல கொள்ளையடிக்கிறதுக்காக வந்ததாவும் தனு அந்த காவலர்கிட்ட தெரிவிக்கிறாங்க.
இந்த தகவல் கிடைச்சதுமே போலீஸ் சௌத்ரியுடைய வீட்டுக்கே போறாங்க. அப்படி போனவங்க சௌத்ரி அவருடைய பெட்ரூம்லயே ரத்த வெள்ளத்துல இறந்து கிடக்கிறத பாக்குறாங்க. சம்பவம் நடந்த இடத்துல இருந்த சௌத்ரியோட உடலை அட்டாப்சிக்கு அனுப்பிட்டு தனு கிட்ட தொடர்ந்து போலீஸ் விசாரணையை நடத்திருக்காங்க. அப்படி நடத்தப்பட்ட விசாரணையில தன்னோட வீட்டுல இருக்கிற பொண்ணும் பொருளையும் கொள்ளையடிக்கிறதுக்காகவே கொள்ளையர்கள் வீடு புகுந்து தன்னோட கணவனை கொலை செய்துட்டதா தெரிவிச்சிருந்தாங்க. தனு சொன்ன வாக்குமூலத்தை வாங்கிக்கிட்ட போலீஸ் தொடர்ந்து அவங்களுடைய விசாரணைய ஆரம்பிச்சாங்க. மறுபுறம் சௌத்ரியோடைய மூத்த மகளான மான்வியா கிட்டையும் போலீஸ் விசாரணைய நடத்திருக்காங்க. அப்படி நடத்தப்பட்ட விசாரணையில வீட்டுக்கு வந்த இரு நபர்களுடைய முகங்களும் அடையாளம் காண்பிக்கிறதா போலீஸ் கிட்ட தெரிவிச்சிருந்தாங்க. மான்வியா கிட்டையும் தொடர்ந்து போலீஸ் விசாரணைய நடத்திட்டு வந்திருக்காங்க. இந்த தொடர் விசாரணையில போலீஸ்க்கு கொள்ளை சம்பவத்துக்காக தான் கொலை நடந்ததா எந்த ஒரு தகவலுமே போலீஸ்க்கு கிடைக்கல. அதுக்கான எந்த ஒரு ஆதாரங்களும் இல்லாததால தொடர்ந்து மறுபடியும் தனு கிட்ட விசாரணைய நடத்துறாங்க. அப்படி தனு கிட்ட விசாரணை நடத்தப்படும் போது மறுமுனையில இருந்து போலீஸ்க்கு மற்றொரு தகவல் கிடைக்குது. சௌத்ரியோடைய வீட்டுல இருந்து சில கிலோமீட்டர் தொலைவிலேயே ஒரு நபர் ரத்த வெள்ளத்துல மருத்துவமனையில சேர்க்கப்பட்டு இருக்கிறதா போலீஸ்க்கு தெரிய வருது. அப்படி சேர்க்கப்பட்ட நபருடைய பெயர் ஆமோத்னு போலீஸ்க்கு தெரிய வருது. இந்த தகவல் கிடைச்சதுமே போலீஸ் ஆமோத் கிட்ட விசாரணைய நடத்தணும்னு நினைக்கிறாங்க. இதுக்காக மருத்துவமனையில சேர்க்கப்பட்ட ஆமோத் கிட்ட விசாரணையை நடத்துறதுக்கான முயற்சிகள்ல ஈடுபடுறாங்க. ஆனா ஆமோத்துடைய உடலோ விசாரணைக்கு ஒத்துழைக்காததால அவரால எழுத்துப்பூர்வமான வாக்குமூலத்தையே கொடுக்க முடிஞ்சது. அவர் கொடுத்த வாக்குமூலத்தை ரகசியமா வச்சுக்கிட்ட போலீஸ் தொடர்ந்து அவர்கிட்ட விசாரணைய நடத்திருக்காங்க. ஆனா ஆமோத்துக்கோ அவருடைய உடல் சிகிச்சை பலன் அளிக்காததால இறந்தும் போயிடுறாரு. மறுபுறம் தனு கிட்ட விசாரணை நடத்திட்டு வந்த போலீஸ் அவங்களுடைய மூத்த மகளான மான்வியா கிட்டையும் தொடர் விசாரணையை நடத்திருக்காங்க. அப்படி நடத்தப்பட்ட விசாரணையில கண்ணையா லாலுன்னு சொல்லப்படுற ஒரு நபருடைய பெயர் அடிபட ஆரம்பிச்சது. அவர் யாருன்னு விசாரிக்கும் போதுதான் அது தன்னுடைய தூரத்து உறவினரான அண்ணன்றது தெரிய வருது. இதை தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ் கண்ணையாலால தேட ஆரம்பிக்கிறாங்க. தனு கிட்டையும் கண்ணையாலால பத்தி விசாரிக்கும் போது அவரு என்னுடைய அண்ணன்றதையும் போலீஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆனா ஆமோத் இறந்து போகும்போது கண்ணையாலாலுன்ற பெயரை குறிப்பிட்டு தான் இறந்ததா போலீஸுடைய விசாரணையில தெரிவிச்சிருக்காங்க. போலீஸுடைய விசாரணை தொடர்ந்து நீண்டுகிட்டே போக ஆரம்பிச்சது. அந்த சமயம் தனு மேல சந்தேகம் ஏற்பட்ட போலீஸ் அவங்கள மறு விசாரணையும் நடத்திருக்காங்க. அப்படி நடத்தப்பட்ட விசாரணையில தனக்கும் கணவருடைய கொலை சம்பவத்துக்கும் சம்பந்தம் இல்லைன்னு தெரிவிச்சிருக்காங்க. போலீஸுடைய ஸ்பெஷலான விசாரணைக்கு பிறகு தன்னோட கணவரை தான் தான் திட்டமிட்டு கொலை செய்ததா உண்மைய ஒத்துக்கிறாங்க. அவங்க இந்த கொலையை ஒத்துக்கிறதுக்கான காரணம் கண்ணையாலாலுன்னு சொல்லப்படுற பெயர் போலீஸ்க்கு தெரிய வரவே வேற வழி இல்லாம தனு இந்த கொலைய தான் தான் திட்டமிட்டு செய்ததா உண்மைய ஒத்துக்கிட்டாங்க. கண்ணையாலாலுக்கும் தனுக்கும் திருமணம் தாண்டிய உறவு இருந்ததா போலீஸ்க்கு தெரிய வருது. தனுக்கு கண்ணையாலால் பத்து மாதங்களுக்கு முன்புதான் அறிமுகமாகி இருக்காங்க.
அறிமுகமான நாள்ல இருந்து இருவரும் நட்பு ரீதியா பழகிட்டு இருந்த இவங்க நாளடைவிலேயே நெருங்கி பழக ஆரம்பிச்சிருக்காங்க. அடிக்கடி தனு கண்ணையாலால் கூட வெளியூர்களுக்கு செல்றத வழக்கமா வச்சிருக்காங்க. இந்த விஷயங்கள் எதுவுமே அனில் சௌத்ரிக்கு தெரியாமலேயே தனு பாதுகாத்து வந்ததா சொல்லப்படுது. சில மாதங்கள் வரைக்கும் தொடர்ந்துட்டு வந்த இந்த உறவு இன்ஸ்டாகிராம்ல தனுவும் கண்ணையாலாலும் ரீல்ஸ் போட்டதா சொல்லப்படுது. அந்த வீடியோவை பார்த்த சௌத்ரி தன்னோட மனைவி கிட்ட கடுமையா நடந்துகிட்டதா சொல்லப்படுது. தனு கண்ணையாலால தன்னோட கணவர்கிட்டயே தூரத்து உறவுக்கார அண்ணன் சொல்லி தான் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஆனா அவர் கூடவே சேர்ந்து இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் போட்டதை பார்த்த அவரு சந்தேகத்தோடையே தனுவை விசாரிக்கும் போதுதான் கண்ணையாலால் கூட அவங்க உறவுல இருக்கிறது சௌத்ரிக்கு தெரிய வருது. சௌத்ரி பித்தளை தொழிற்சாலைக்கு போனதும் தனு கண்ணையாலால வீட்டுக்கே வரவழைச்சு அடிக்கடி தனிமையில இருந்திருக்காங்க. இந்த விஷயங்கள் எல்லாம் சௌத்ரிக்கு தெரிய வரவே தனு அவருடைய கோபத்துக்கு ஆளாகி இருக்காங்க. அதே சமயம் சௌத்ரி கண்ணையாலாலையும் மிரட்டினதா சொல்லப்படுது. இந்த சூழல்ல தான் தனு கண்ணையாலால் கிட்ட தன்னோட கணவரை கொலை செய்யறதுக்கான திட்டத்தை போட்டிருக்காங்க. அவங்களுடைய திட்டத்தின்படி சம்பவம் நடந்த அன்னைக்கு கண்ணையாலாலுடைய ரூம்மேட்டான ஆமோத் மோஹித்னு சொல்லப்படுற இரண்டு நண்பர்கள் கிட்டையும் சௌத்ரிய கொலை செய்யறதுக்கான திட்டத்தை கொடுத்திருக்காரு. கண்ணையாலால சௌத்ரிக்கு அடையாளம் தெரியும்ன்றதால இந்த கொலை சம்பவத்துல அவர் ஈடுபடாமலே இருந்திருக்காரு. சம்பவம் நடந்த அன்னைக்கு தொழிற்சாலையில இருந்து வழக்கம் போல வேலையை முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்திருக்காரு. அப்படி வீட்டுக்கு வந்த தன்னோட கணவருக்கு இரவு சாப்பாட்டுல தூக்க மருந்த கலந்து கொடுத்திருக்காங்க. தூக்க மாத்திரைகள் கலந்த சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு படுத்த சௌத்ரி ஆழ்ந்த தூக்கத்துக்கே போயிருக்காரு. அவரு தூங்கிட்டாருன்றத உறுதிப்படுத்திக்கிட்ட தனு உடனடியா ஆமோக்கும் மொபைல் டார்ச் மூலமா சிக்னலை கொடுத்திருக்காங்க. இத தெரிஞ்சுக்கிட்ட இருவருமே இரவு பன்னெண்டு மணி அளவுல வீட்டுல கொள்ளையடிக்கிறதுக்காக வந்த கொள்ளையர்கள் போல வேடமிட்டு வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்காங்க. அப்படி வீட்டுக்குள்ள வந்ததுமே சௌத்ரி படுக்கை அறையில தூங்கிட்டு இருந்த அவரை கத்தியாலேயே தாக்கியிருக்காங்க. உடனடியா கண் விழிச்சு பார்த்த சௌத்ரி ஆமோத் கிட்ட இருந்த கத்திய பிடுங்கி அவரை தாக்க ஆரம்பிக்கிறாரு. சௌத்ரி என்னதான் ஆமோத்தை தாக்குனாலுமே பக்கத்துல இருந்த மோஹித் சௌத்ரிய தொடர்ந்து தாக்கிக்கிட்டே இருந்திருக்காரு. இதுல நிலத்தடுமாறி கீழே விழுந்த அவரை பல முறைகளுக்கு மேல தாக்கிட்டு இருக்கும் போதே சௌத்ரியோடைய மூத்த மகளான மான்வியா தன்னோட அப்பாவோட அலறல் சத்தம் கேட்டு அவருடைய படுக்கை அறைக்கு வரும்போதுதான் அவர் தாக்கப்பட்டு இருக்கிறாருன்றதே தெரிய வந்திருக்கு. இத பார்த்து பயந்து போன அவங்க கத்தி கதறி கூச்சலிடவே அங்க இருந்து ஆமோத்தும் மோஹித்தும் தப்பிச்சு ஓடுறாங்க. அப்படி அங்க இருந்து தப்பிச்ச அவங்க அந்த இடத்துல இருந்து சில மீட்டர் தொலைவிலேயே ஆமோத் மயக்கம் அடைகிறாரு. ஏன்னா சௌத்ரி ஆமோத்தை தாக்கும் போது அந்த கத்திய வாங்கி சௌத்ரியும் ஆமோத்தை தாக்கியிருக்காரு. இந்த தாக்குதல்ல ஆமோக்கு உடல் முழுவதுமே வெட்டுக்காயங்கள் இருந்ததால அதிகப்படியான ரத்தம் வெளியேறிக்கிட்டே இருந்திருக்கு. இதனால மயக்கம் அடைஞ்ச அவரு சாலையிலேயே விழுந்திருக்காரு. மோகித்தும் ஆமோத்தை காப்பாத்த போய் எங்க நம்ம மாட்டிக்க போறோமோன்ற பயத்துல ஆமோத்த சாலையிலேயே விட்டுட்டு அங்க இருந்து தப்பிச்சு ஓடி இருக்காரு. இரவு நேரம்ன்றதால அந்த பகுதியில ஆள் நடமாட்டமே இல்லாம இருந்திருக்கு. இதனால விடியற்காலை வரைக்குமே ஆமோத் உடல்ல இருந்து அதிகப்படியான ரத்தம் வெளியேறி இருக்கு. இறுதியா பொதுமக்கள் சிலர் பார்த்து ஆமோத்த மருத்துவமனையில சேர்த்திருக்காங்க. அதன் பிறகுதான் போலீஸ்க்கே தகவல் கிடைச்சிருக்கு. இந்த கொலை வழக்குல ஆமோத் இறந்து போயிட்டதால மோகித்த அதிரடியா கைது பண்றாங்க. மோகித் கிட்ட நடத்தப்பட்ட விசாரணையில கண்ணையாலாலுடைய தூண்டுதல் பேர்ல தான் இந்த கொலையை செய்ததா உண்மைய ஒத்துக்கிட்டாரு. தனுவும் தன்னோட கணவரை தான் கொலை செய்ததா உண்மையை ஒத்துக்கிட்டதா சொல்லப்படுது. இருவரையும் கைது செய்த பிறகு கண்ணையாலால் அந்த பகுதியை விட்டே தப்பிச்சு ஓடி போயிட்டதா சொல்லப்படுது. அதன் பிறகு போலீஸ் பல குழுக்களை அமைச்சு கண்ணையாலால தொடர்ந்து தேடிட்டு வந்திருக்காங்க. ஒரு வாரத்துக்கு பிறகு கண்ணையாலாலையும் போலீஸ் கைது பண்ணியிருக்காங்க. அவர்கிட்ட நடத்தப்பட்ட விசாரணையில தனு தான் தன்னோட கணவரை கொலை செய்துட்டு இருவரும் சேர்ந்து திருமணம் செஞ்சுக்கலாம்னு சொன்னதா போலீஸோட விசாரணையில தெரிவிச்சிருக்காங்க. அதோட கணவருடைய கொலை சம்பவத்துக்கு பிறகு அந்த பகுதியை விட்டு ஓடி போகலான்ற யோசனையும் கொடுத்ததா சொல்லியிருக்காரு. வெறும் பத்து மாதங்களே ஆன கண்ணையாலாலுடைய தொடர்புக்காக தன்னோட கணவரையே திட்டமிட்டு கொலை செய்த தனுக்கு அதிகபட்ச தண்டனை கொடுக்க வேண்டி சௌத்ரியோடைய குடும்பத்தினர் கண்ணீரோட கோரிக்கைய வச்சிருக்காங்க. இந்த வழக்குல தொடர்ந்து விசாரணைகளை போலீஸ் நடத்தி வராங்க. இவங்களை தவிர்த்து இந்த வழக்குல வேற யாருக்காவது தொடர்பு இருக்கான்ற கோணத்திலையும் தொடர் விசாரணைய நடத்திட்டு வராங்க. சம்பவம் நடந்த அன்னைக்கு அந்த வீட்டுல இருந்து எடுக்கப்பட்ட சாட்சியங்களையும் ஆதாரங்களையும் தனுக்கும் கண்ணையாலாலுக்கும் எதிரா போலீஸ் சேகரிச்சுட்டு வராங்க. சௌத்ரியோடைய இறப்பு அந்த பகுதி மக்கள் கிட்ட பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கு. ஏன்னா தனுக்கு கண்ணையாலால் அண்ணன் தங்கை முறையில பழகிட்டு வந்த மாதிரியான தோற்றத்தை தான் அவங்க கொடுத்துட்டு வந்ததா அந்த பகுதியில இருக்கிற மக்கள் தெரிவிச்சிருக்காங்க. இந்த வழக்குல தொடர்ந்து போலீஸ் விசாரணைய நடத்திட்டு வராங்க. முழுமையான விசாரணைக்கு பிறகுதான் மற்ற தகவல் வெளியாகும்னு தெரிவிச்சிருக்காங்க. சௌத்ரியுடைய இரு பெண் குழந்தைகளுக்கும் தாயும் இல்லாம வழி நடத்த தந்தையும் இல்லாம சோகத்திலேயே மூழ்கி போயிட்டதா சொல்லப்படுது. சௌத்ரியுடைய உடன் பிறந்தவர்களும் அவருடைய குடும்பத்தாரும் உறவினரும் கதறி அழும் காட்சி அந்த பகுதி மக்கள் கிட்ட பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. முழுமையான விசாரணைக்கு பிறகுதான் மற்ற தகவல் வெளியாகுன்றதையும் போலீஸ் தெரிவிச்சிருக்காங்க. இந்த வழக்கை பத்தின உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறுபடியும் வேற ஒரு கேஸோட உங்களை சந்திக்கிறேன். Thank you.